25 ஆண்டு காலமாக நம்முடைய கட்சி ஒரு உயிர் போல இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுக்கு இளைஞர் அணி தான் ஒரு இதயமாக.
அந்த ஊர் ஊரா இருக்கிற நீர்நிலைகளெல்லாம் வந்து இளைஞர்களை வச்சு தூர்வாடுறாரு.
விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக மாத்துறாங்க. அப்ப விளையாட்டுத்துறையின் அமைச்சர் ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையை கொடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சாதி மதம் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கும் அப்படின்றதுல நம்மளுடைய
இப்ப இந்தியாவுல 26 துணை முதல்வர்கள் இருக்காங்க.
ஒரு real leader creates more leaders, not followers.
கண்டிப்பா ஒரு நல்ல தலைவன் தலைவர்களை உருவாக்க வேண்டுமே தவிர ரசிகர்களை அல்ல. அன்பு அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அன்பு அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எங்கள் அன்பு வணக்கம்.
திராவிட பெருநதி,
முன்னேற்ற தமிழ்நதி,
கழகத்தின் உயிர் நிதி,
எங்கள் உதயநிதி.
அன்பிற்கினிய அண்ணன் உதயண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு,
இன்றைய தலைமுறையை வழிநடத்தப் போவது யார்?
இளைஞரணியின் செயலாளரா?
நிர்வாக அதிகாரத்தை கையாளும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா?
இந்த விவாதம் வெறும் பதவியை பற்றியது அல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலம் பற்றியது. வணக்கம், Vanga Pesalam. மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர், இப்படி இருவேறு ஆளுமைகளை கொண்ட நம்முடைய உதயண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு
அவர் வந்து இளைஞர் அணியின் செயலாளராக தான் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற தலைப்புல நான் பேச வந்திருக்கேன்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சராகத்தான் மக்களோடு மிகச் சிறப்பாக களமாடி கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன்.
இளைஞர் அணியினுடைய செயலாளராக உதயநிதி அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கிறாரு. என்ன பொறுப்பு கொடுக்கிறாருன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய மூத்த பிள்ளையா நினைக்கிற முரசொலியில நிர்வாக இயக்குனருக்கான ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு. அந்த பொறுப்பை நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் ரொம்ப சிறப்பா செயல்படுத்துறாரு. நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய பிரச்சாரத்துல வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான அவருடைய பிரச்சாரங்களை ரொம்ப எளிமையா அவர் கையாளுறாரு. இதனுடைய வெளிப்பாடு மட்டும் இல்லாம இந்த சிறுபான்மையினருக்கு எதிரான அந்த குடியுரிமை சட்டத்திற்கான போராட்டமா, CAA போராட்டமா இருக்கட்டும், அது இல்லாம காவிரி மேலாண்மைக்கான போராட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு போராட்டத்திலையுமே வந்து இளந்தலைவர் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. அவருடைய கருத்துக்களை ரொம்ப ஆணித்தனமாக எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம வந்து என்ன மாதிரியான சவால்கள் வந்தாலும் அதை மறுசீலிக்காம அதுல ரொம்ப ஆணித்தனமா நின்று அவர்களுடைய செயல்பாடுகளை அவர் வெளிப்படுத்துறாரு. இதனுடைய வெளிப்பாடாதான் அவருக்கு வந்து இளந்தலைவர்கள் வந்து நம்ம
இளைஞர்
இளைஞர் அணியினுடைய செயலாளர் அப்படின்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
நீங்க மிகச்சரியா தான் சொல்றீங்க. நீங்க எழுக்க செயல்பட்டு வருகிறது. ஆனா ஒரு கடைகோடி தொண்டனிற்கு கூட பிடித்த இளைஞரணியின் செயலாளர் கடைகோடி தமிழ்நாட்டின் மக்களுக்கும் பிடிக்கிறதுக்கு காரணமானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக தான். அப்படிங்கும் போது துணை முதல்வராக ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, முதல்ல சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக சேப்பாக்க திருவல்லிக்கேணியில போட்டியிடும் போதே அவருடைய மக்கள் செல்வாக்கு என்பது கிட்டத்தட்ட 70,000 ஓட்டுகள் வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிக்கிறாங்க. அதற்கு பிறகான அவருடைய செயல்பாடுகள்னு பார்த்தா கொரோனா நிவாரண உதவியாக இருக்கட்டும், அந்த ரேஷன் பொருட்கள் வழங்கினதாக இருக்கட்டும், அங்கே அமைக்கப்பட்ட மழைநீர் வடிகால் வாரியமாக இருக்கட்டும், இப்படி ஒட்டுமொத்த செயல்பாடுகளுமே ஒரு மிகச்சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் செயல்பட்டாங்க.
இல்லை, அவர் வந்து துணை முதல்வராக ஆயிட்டு இந்த மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சு மக்களை வந்து அவருடைய ஆட்சியின் மூலமா கவர்ந்ததெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. ஆனா அவர் இளைஞர் அணியினுடைய செயலாளராக பொறுப்பேற்ற உடனே இந்த இளைஞர் இளம் ரத்தத்தை வந்து நம்ம இளைஞர் அணிக்குள்ள 35 லட்சம் இளைஞர்களை வந்து அவர் புகுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஊர் ஊரா இருக்கிற நீர்நிலைகளெல்லாம் வந்து இளைஞர்களை வச்சு தூர்வாடுறாரு. கொரோனா காலத்துல இந்த பேரிடர், வெள்ள பேரிடர்லாம் நடக்கும்போது துணை இராணுவங்கள்லாம் வந்து செயல்படுவாங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை இராணுவமா செயல்பட்டவங்க யாருன்னா அவங்க இளைஞர் அணி தான். ஏன்னா இளைஞர் அணியில இருக்கிற தோழர்களுடைய தொலைபேசி எண்கள்லாம் பொது வெளியில விடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு லட்சக்கணக்கான உதவி தேவைப்படுறவங்க எல்லாம் கால் பண்றாங்க. அதுக்கான அந்த உதவிகளை ரொம்ப சிறப்பாக வந்து இளைஞர் அணியை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் செயல்படுத்துறாங்க. இதுக்கு வந்து ஒரு செயல் திட்டம் போட்டு அதை ப்ராப்பரா ஸ்ட்ரக்சர் பண்ணவர் வந்து நம்மளுடைய இளந்தலைவர் அவர்கள் தான். அந்த பொறுப்பை வந்து அவர் இளைஞர் அணியின் செயலாளராக இருந்துதான் திறம்பட செயல்பட்டாரு அப்படின்றது தான் எங்களுடைய வாதமா இருக்கு.
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம களத்துல இருந்தாலும் சரி, பதவியில இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, எப்பவுமே மக்களுக்கான செயல்பாடுகள்ங்கிறத தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கும். இப்போ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நீங்க சொன்ன இதுவும். அதே நேரத்துல நான் இதை குறிப்பா அப்ப நம்ம சட்டமன்ற உறுப்பினரா சேப்பாக்கத்துடைய செல்ல பிள்ளையா மாறுறாங்க.
நிச்சயமா.
மாறினதுக்கு அப்புறம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக மாத்துறாங்க. அப்ப விளையாட்டுத்துறையின் அமைச்சர் ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையை கொடுக்கும் பொழுது அவருடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் எத்தனையோ பேர் வந்துட்டு போயிருக்காங்க. அவர்களுடைய பேர் கூட வெளியில வரல. இன்னும் சொல்லணும்னா நீங்க கடந்த அதிமுக ஆட்சியில வெறும் 5 ஆண்டு காலத்துல நீங்க ஒதுக்குன அந்த விளையாட்டுக்காக ஒதுக்குன நிதி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 173 கோடி தான். ஆனா 4 ஆண்டுகள்லேயே அதற்கான நிதி என்பதை 601 கோடி ஒதுக்குனது நம்முடைய ஆட்சியில தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் விளையாட்டிற்காக 1945 கோடியை வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த விளையாட்டிற்காக ஒதுக்கி செலவு செஞ்சிருக்காங்க.
நீங்க ரொம்ப சிறப்பா உங்களோட வாதத்தை முன் வச்சிருக்கீங்க. ஏன்னா கல்வியிலையும் விளையாட்டும் தான் வந்து ஒரு சாதி மதம் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கும் அப்படின்றதுல நம்மளுடைய துணை முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்றத நீங்க தெளிவுபடுத்தியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அவரு இளந்தலைவர் அவர்கள் இளைஞரணியினுடைய செயலாளரா 234 தொகுதிகள்லையுமே வந்து நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூலகத்தை வந்து திறக்கிறார். ஒரு அறிவு சார்ந்த இளைஞர்களை உருவாக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப அதை வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அந்த எண்ணத்தை அவர் அவருடைய ஒவ்வொரு செயல்கள்லையுமே வந்து நிரூபிச்சுட்டு இருக்காரு அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த இளைஞர்களை எடுத்துக்கலாம். அந்த இளைஞர்கள்ல ஒரு குறிப்பிட்ட சதவிகித இளைஞர்கள் வந்து என்னதான் நம்ம வந்து சாதியோ மதத்தையோ முன்வைக்கிற இந்த சூழல்லையுமே மதசார்பின்மையை பத்தி பேசுறாங்க. ஆணாதிக்கம் நிறைந்த இந்த சமூகத்துல தான் ஆண்கள் வந்து பெண் சுதந்திரத்திற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களை மேல தூக்கிடணும், மகளிருடைய முன்னேற்றம் தான் மாநிலத்தினுடைய முன்னேற்றம்னு ஆண்கள் பேசுறாங்க. மக்கள் வந்து மதங்களா பிளவுபடுற ஒரு சூழல் இருக்கிற இந்த சூழல்ல தான் மதசார்பின்மையை முன்னெடுக்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த இளைஞர்களை அறிவியல் சார்ந்து அவர்கள் வந்து அறிவு சார்ந்த ஒரு இளைஞர்களாக மாற்றணும் அப்படின்றதுல நம்முடைய இளைஞர் அணியை சார்ந்த செயலாளர் அவர்கள், நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் அவருடைய ஒவ்வொரு முன்னெடுப்பையுமே வந்து வச்சிட்டு இருக்காரு அப்படின்றது தான் நம்மளுடைய முதல் வாதமா இருக்கு. ஏன்னா அதை தாண்டி தான் அவர் அவருடைய அடுத்த கட்டத்தை ஆட்சியின் மூலமா நீங்க சொல்ற செயல்பாடுகளை நிறைவேற்றிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் இளைஞர் அணியினுடைய செயலாளராகத்தான் அவருடைய செயல்பாடுகளை சிறப்பாக தொடங்கி இருக்கிறார் அப்படின்றது தான் உண்மை.
நீங்க இளைஞரணியின் செயலாளராக அவருடைய செயல்பாடுகளை சொல்லிட்டீங்க. ஆனா நான் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சராக இருக்கும் பொழுதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவையே, இன்னும் குறிப்பா சொன்னா இந்தியாவின் நாடாளுமன்ற மைய மண்டபத்தை ஆட்டி பார்த்த ஒரு பதவியா வந்தது அப்படின்னு பார்த்தா துணை முதல்வர் தான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப இந்தியாவில் 26 துணை முதல்வர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மூன்றாவது முறையாக ஒருத்தர் துணை முதல்வராக வந்திருக்கிறாங்கன்னா நம்முடைய அண்ணன் உதயண்ணா அவர்கள் தான். அப்படின்னு பார்க்கும் பொழுது சனாதானத்தை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கொண்டு சேர்த்த, அந்த வார்த்தையை கொண்டு சேர்த்த பெருமை யாருக்கு அப்படின்னா நம்மளுடைய டெப்டி சிஎம்க்கு தான். இன்னும் சொல்லணும்னா நீங்களும் ஒரு பொண்ணு, நானும் ஒரு பொண்ணு இங்கே வந்து உட்காந்து பேசுகிறோம் அப்படிங்கும்போது, ஒருவேளை சனாதானம் வேரூன்றி இருந்தால், தந்தை பெரியார் இல்லாமல் இருந்திருந்தா நம்ம பேசியிருக்க முடியாது. அப்போ சனாதானம் உண்மையாகவே டெங்கு போல மலேரியா போல ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான், அது வைரஸ் தானு திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மதவெறியர்களும் எதிர்க்கிறாங்க, சங்கிங்க எதிர்க்கிறாங்க, RSS எதிர்க்கிறாங்க, வழக்கு மேல வழக்கு போடுறாங்க. அண்ணன் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா அவங்க தான் ஃபேமஸ் ஆக்குனாங்கிறது தனி செய்தி. அப்படி இருக்கும் பொழுது நீங்க துணை முதல்வராக இருந்துதான் அத்தனையுமே சாதித்தார் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். எதிராளிகளை பந்தாடினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக இருக்கும் பொழுதுதான்.
உங்களுடைய வாதத்தை நான் ஏத்துக்கிறேன். நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல், அந்த தமிழக அரசு அப்படின்ற சின்னத்துல கூட வாய்மையே வெல்லும் அப்படின்ற ஒரு ஸ்லோகன் இருக்கும். அப்படின்னா வாய் மெய் எழுத்துனால நம்ம வென்றிருக்கோம் அப்படின்றது தான். முன்னாடிலாம் நம்ம அந்த சில அரசியலுடைய நாகரிகம் கருதி, பொது நாகரிகம் கருதி நம்ம நிறைய விஷயங்களை பேசாம விட்டுருக்கோம். அப்படி பேசாம விட்டதுனால நம்ம இழந்த இழப்புகள் அதிகம். இதை வந்து ரொம்ப எளிமையா மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தவர் அப்படின்னா நம்மளுடைய இளந்தலைவர் தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். மிஸ்டர் எடப்பாடி அவர்கள் தவழ்ந்து தவழ்ந்தே போய் அரசியல் அந்த கட்சி பதவியை பிடிச்ச அந்த பச்சோந்தி தனத்தை எல்லாம் எட்டு தொட்டிக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தவர், தன்னுடைய எளிய நடையினால கொண்டு போய் சேர்த்தவர் இளந்தலைவர் அவர்கள் தான். அதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு செங்கலை தூக்கி பாசிச கூட்டத்திற்கே பொங்கல் வைக்கிறாரு. ஒரு முட்டையை எடுத்து நீட்டுக்கான எதிர்ப்பை வந்து அவர் தெரிவிக்கிறாரு. இப்போ நம்மளே வச்சுக்கலாமே, நம்ம குடும்பங்கள்ல வந்து ஒரு மாசத்துக்கு எவ்வளோ செலவு பண்றோம், மருத்துவத்துக்கு எவ்வளோ செலவு பண்றோம், இல்ல சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்றோம், ஏதாவது ஃபங்க்ஷன்னா எவ்வளோ செலவு பண்றோம். இப்போ நம்மளை கேட்டா நமக்கு எதுவுமே சரியான புரிதல் இருக்காது. ஆனா ஒரு ரூபாய் நம்ம கொடுக்குறோம்னா வெறும் 29 பைசாவை மட்டும்தான் இந்த ஒன்றிய அரசு நமக்கு திரும்ப தராங்க அப்படின்ற புரிதலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும். இந்த அளவிற்கு தன்னுடைய செயல்கள் மூலமா, அதுவும் குறிப்பாக இளைஞர் அணியினுடைய செயலாளராக அவர் அவருடைய செயல்பாடுகளை முன்னெடுத்ததனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்னைக்கு இன்னும் தெளிவா சொல்ல போனோம்னா, ஊடக சொகுசு அப்படின்றது வந்து திமுகவுக்கு கிடையாது. அதை தாண்டி அவர் வந்து துணை முதல்வரா இருக்கிறதுக்கு முன்னாடி இளைஞர் அணியினுடைய செயலாளரா பொறுப்பேற்ற உடனே அவர் வந்து முன்னெடுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து இளைஞர்களுக்கு பயிற்சி பாசறையை தொடங்குறாரு. அப்புறம் முரசொலியில பயிற்சி பக்கங்களை தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம பொய்ப்பெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராரு. இதெல்லாமே வந்து கட்சியில இருக்கிற இளைஞர்களை தாண்டி பொது வெளியில இருக்கிற இளைஞர்களை வந்து அரசியல் பக்கம் திருப்புற ஒரு நிகழ்வா இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் வந்து எந்த அளவிற்கு அரசியல் படுத்தப்படுறாங்க, அவர்களுக்கு அரசியல் புரிதல் சரியான இடத்துல இருந்து வருது அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா நீங்க அதை பதிவு பண்ணியிருந்தீங்க, சரியான இடத்துல இருந்து வர்றது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ அவர்களுக்கு வரலாற்று புரிதல் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இப்ப சமீபத்துல கூட நம்ம அந்த பயிற்சி பக்கத்தினுடைய 1000வது பதிவை வந்து நம்ம வெளியிட்டு இருந்தோம்.
இப்படி இளைஞர்கள் கிட்ட வரலாற்றை கொண்டு போய் சேர்ப்பதற்காக, இளைஞர்களை வந்து அரசியல் படுத்துறதுக்காக இளந்தலைவர் அவர்கள் வந்து அவருடைய இளைஞர் அணி செயலாளராக அவருடைய முயற்சிகளை வந்து முன்னெடுத்துட்டே இருக்காரு. இதனுடைய வெளிப்பாடாகத்தான் அவர் வந்து துணை முதல்வரா தன்னுடைய ஆட்சியை வந்து சிறம்பட செயல்படுத்துறாரு அப்படின்றதுதான் எங்களுடைய இறுதிக்கட்ட வாதம்.
என்னோட இறுதிவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இளைஞரணியின் செயலாளர் அப்படிங்கிறது எப்பயுமே சிறப்பான செயல்பாடுகள் தான் அப்படிங்கிறதை தாண்டி ஒன்றிய அரசாங்கமோ பாஜக பாசிச அரசோ தொடர்ந்து நம்மளை வந்து வஞ்சித்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற வேளையில் நம்ம கையிலே ஒரு அதிகாரம் என்பதும் பதவி என்பதும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்மளால் எல்லாவற்றையும் எதிர்த்து செயல்படுத்த முடியும். அதனாலேயே தான் ஓரணியில் தமிழ்நாடு திரண்டு 2026 மீண்டும் நம்ம ஆட்சி அமைக்கும் பொழுது தான் மக்களுக்கான எல்லா விதமான நலத்திட்டங்களும் அதிகாரத்தின் வழியாகத்தான் கொண்டு போய் சேர்க்கப்படும், பொறுப்பின் வழியாக இல்லை. அதற்காக அதிகாரம் தான் ரொம்ப முக்கியம். இளைஞரணி செயலாளராக இருக்கிறது தான் என்னுடைய வாதமாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு இன்றைய காலகட்டத்திற்கு தேவை ஒரு சிறப்பான முதலமைச்சர், சிறப்பான துணை முதலமைச்சர், சிறப்பான ஒரு அமைச்சர்கள் அப்படிங்கிற வரிசையில பார்க்க போனால் மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சராகத்தான் உதயநிதி அவர்கள் மிகச் சிறப்பாக களமாடுகிறார்கள்.
கனவுகளையே உருவாக்குது.
அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு துணை முதலமைச்சர் என்ற ஒரு பதவி தேவைப்படுகிறது.
நிச்சயமா சொன்னீங்க. ஒரு real leader creates more leaders, not followers.
கண்டிப்பா ஒரு நல்ல தலைவன் தலைவர்களை உருவாக்க வேண்டுமே தவிர ரசிகர்களை அல்ல. அன்பு அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அன்பு அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.